Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஆளுமை திறமை கொண்ட ரோம பேரழகி கிளியோபாட்ரா பயன்படுத்திய ஒரு மூலிகை பற்றி தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த மூலிகை அற்புத சக்தி வாய்ந்த மூலிகை. ஆஹ் இதுல மருத்துவ குணங்கள் மட்டும் இல்லை, இதுல வந்து பல உளவியல் ரீதியாகவும் நமக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு மூலிகைங்க. ஆரோக்கிய நன்மைகள் அதிகம் இருக்க இந்த மூலிகை பத்தி பார்ப்போம். கிளியோபாட்ரா இதை எதுக்கு பயன்படுத்தினாங்க? பேரழகி கிளியோபாட்ரா ஏற்கனவே அங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்களை இன்னும் மேல அழகுபடுத்திக்கிறதுக்காக இந்த மூலிகை பயன்படுத்தியிருக்காங்க. மூலிகை பயன்படுத்தி தன் உடம்புல வந்து டிசைன், இப்பெல்லாம் நம்ம டேட்டுன்னு சொல்ற பாருங்க, இதெல்லாம் கிமுக்கு முன்னாடியே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நாம புதுசா கண்டுபிடிச்சது எதுவுமே கிடையாது. கிளியோபாட்ரா பயன்படுத்திய அந்த மூலிகை என்னன்னு பார்க்கலாம். இப்போ டேட்டு நம்ம போட்டுக்கிறோம் பாருங்க, அதே தான் அங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆஹ் இப்போ நம்ம புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாம் சொல்றோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்பவே அவங்க அதை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்கள தன்னை மேலும் அழகுபடுத்துறதுக்காக இந்த மூலிகையோட சில மூலிகைகளை சேர்த்து வண்ணங்கள் தீட்டியிருக்காங்க. இது வந்து பச்சை குத்துறது கிடையாதுங்க, இது ஒரு டேட்டு மாதிரி தான். அப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை, அற்புத சக்தி வாய்ந்த மூலிகை தான் நம்ம மாடி தோட்டத்துல வச்சிருக்கோம். அந்த மூலிகை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த மூலிகை அழகுக்கு மட்டும் இல்ல, ஆரோக்கியத்துக்கு உதவி பண்ணுதுன்றதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, அது என்ன மூலிகைன்றதை பார்க்கலாம் வாங்க. அந்த மூலிகையோட பேர் தான் மருதாணி. மருதாணி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதோட மருத்துவ குணம் அதிகம் உள்ள இந்த மருதாணியை பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுப்போம். இங்க பாருங்க, இதுதான் அந்த மருதாணி. ஓகே, மருதாணியை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லார் வீட்லயும் வச்சிருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் ரொம்ப வைக்கிறது இதுவாயிடுச்சுங்க. ஃபிஃப்டிஸ்ல இருக்கவங்களுக்கு இந்த மருதாணியை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அதாவது மருதாணினா இந்த கோன்ல வைக்கிற மருதாணியை பத்தி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னா, இந்த மருதாணியை நாம இலைகளை பறிச்சு அரைச்சி, அப்பெல்லாம் அப்படிதான் வைப்போம். ஃபெஸ்டிவல் டைம்ல, பொங்கல், தீபாவளி, இதுக்கெல்லாமே ஒரு ஃபங்க்ஷனு, வீட்டில் கல்யாணம், எல்லாத்துக்குமே இந்த மருதாணி இலையை அரைச்சி தான் நம்ம வந்து வைப்போம். இந்த மருதாணியை இந்த உள்ளங்கையில வைப்போம். எங்கெல்லாம் வைப்போம்னா, இதை அரைச்சி மருதாணி அரைச்சி நாம இந்த உள்ளங்கையில வைப்போம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு தொப்பி மாதிரி வைப்போம் பாருங்க. அது என்ன காரணம்? அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாமே இப்படி பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உள்ளங்கையில வைக்கிறது எதுக்காக அப்படின்னா, இந்த நரம்புகளோட முடிச்சு இந்த உள்ளங்கையில இருக்கு. அதை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த மருதாணி நம்ம இங்க வைக்கும்போது அது உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வைக்கிறோம் பாருங்க, தொப்பி மாதிரி வைப்போம். அது எதுக்குன்னா, இது ஒரு கிருமி நாசினியா செயல்படுதுங்க.
இது வந்து கையில இந்த இடத்துல வைக்கும்போது, நெயில்கள் கிட்டலாம் வைக்கும்போது அந்த கலர் இருக்கிற வரையும் அது ஒரு ஷீல்டு மாதிரி நமக்கு கிருமி நாசினியா செயல்படும். எவ்வளவு அற்புதமான மருத்துவ குணமுள்ள இந்த மருதாணி நம்ம அழகுக்கு மட்டுமில்ல, ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த ம- மருதாணி செடி எல்லார் வீட்லயும் கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா இதுல மகாலட்சுமி வாசம் பண்ணதா சொல்றாங்க. அதுவும் இல்லாம இப்ப நம்ம வாங்குற இந்த கோன் ஷேப் அதெல்லாம் வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது அழகுக்கு மட்டும்தான் வச்சுக்கலாமே தவிர ஆரோக்கிய குணம் எதுவுமே கிடையாது. இந்த மருதாணி நாற்பது வயசானவன எல்லார் வீட்லயும் வச்சுக்க வேண்டிய ஒரு மருதாணிங்க. ஏன்னா இது நமக்கு அந்த அளவுக்கு உதவி பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து இந்த மருதாணி ரத்த ஓட்டத்தை சீராக்குது. கையில வைக்கும்போது ரத்த ஓட்டத்தை சீராக்குது. கால்கள்லாம் வைப்பாங்க பாருங்க, இந்த இடம்லாம் கால்கள்ல வைப்போம். அதெல்லாம் அவன் என்ன பண்ணும், கிருமி நாசினியாவும் செயல்படுது. அங்கே இருந்தும் ரத்த ஓட்டங்கள் நமக்கு சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. மருதாணியோட மருத்துவ குணங்கள். அதுக்கப்புறம் வந்து இது என்ன ஆன்டிசெப்டிக்காக நமக்கு உதவி பண்ணுதுங்க. அதுதான் சொன்னேன், கிருமி நாசினியா அஹ், உதவி பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மருதாணி பத்தி பல ஆஹ், ஒரு ஃபன்னியான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் தான் மணப்பெண்ணுக்கு இந்த மருதாணியை வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அது ஆனா இந்த மாதிரி இலைய பறிச்சு தான் வைப்பாங்க. இந்த இது கோணு இதெல்லாம் வாங்கி வைக்கிறது இல்லை. அது என்ன பண்ணும் அப்படின்னா மர்மமான ஒரு ஆரோக்கிய நன்மையை கொடுக்கும்னு சொல்றாங்க. உள்ளங்கையில வச்சு இந்த மாதிரி வைக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து காதல் உணர்வை தூண்டக்கூடிய தன்மை இந்த மருதாணிக்கு உண்டு. அதனாலதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாளும் மணப்பெண்ணுக்கு வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு வேடிக்கையான விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா, இந்த மருதாணி வச்ச உடனே எந்த அளவுக்கு செவக்குதோ அந்த அளவுக்கு கணவர்களுக்கு மனைவி மேல அவ்வளவு பாசம் அன்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆஹ் கருப்பா சில பேருக்கு வச்சோன்னா கருப்பா அப்படி ஆயிடும் பாருங்க. அவங்கெல்லாம் அதிகமா கணவர்கள் பாசமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சோ ரெட்டும் கலந்த மாதிரி இருந்தா அது என்ன ஒரு நார்மலா இருக்க ஒரு ஃபேமிலியா நினைப்பாங்க. ஆஹ் சில பேருக்கு கையில பிடிக்கவே பிடிக்காதுங்க, லைட்டா ஆரஞ்சாதான் இருக்கும். ஆனா இந்த விஷயம் வந்து உண்மையானதெல்லாம், இது ஒரு வேடிக்கையான விஷயம்தான். இந்த மாதிரி செவக்கிறதுக்கு நமக்கு வந்து சயின்டிஃபிக்கா இருக்கு. அவங்கவுங்க உடல் வாகை பொறுத்து தான் அந்த கலர்கள் மாறும். கருப்பாகவும் ஆரஞ்சாகவும் லைட் ஆரஞ்சாகவும் வரத்துக்கு அவங்கவுங்க வ- உடம்பு வாகு, பித்தம் வாதம் அந்த மாதிரி உடம்பு இருக்கவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சிவக்கும் இது. ஸோ இது ஒரு ஃபன்னியான விஷயம்தான். அதுக்கப்புறம் இதோட பூக்களை பற்றி சொல்லணும்னா ஆஹ் ரொம்ப வாசம் குடிக்கிற பூக்கள். எல்லாருக்குமே ஃபிஃப்டிஸில் இருக்கவங்களுக்கு இந்த பூவை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த மருதாணி இலையை பற்றிலாம் நல்லாவே தெரிஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரியவே தெரியாது. அந்த பூக்கள் வாசம் வந்து ஒரு சுகந்தமான வாசம். அது என்ன பண்ணும், மருதாணி இலையும் நம்ம மோந்து பார்க்கும்போதும் அந்த பூக்களை வந்து நுகரும் போதும் என்ன ஆகும்னா, ஒரு உளவியல் ரீதியாக ஒரு சயின்டிஃபிக்காக நமக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒரு டிப்ரெஷன் இருக்கவங்களுக்கு கூட அந்த மருதாணி பூக்களை வச்சு ம- நுகரும் போது அது குறையுதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் சயின்டிஃபிக்காகவும் நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இது பூக்கள், இதோட பூக்கள், மருதாணியோட பூக்கள் வந்து என்னன்னா முக்கியமா பேன் தொல்லைகளுக்கு ரொம்ப ரொம்ப வந்து உதவி பண்ணுதுங்க. என்னன்னா இந்த பேன் நிறைய இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இப்பெல்லாம் கொஞ்சம் பேன் கம்மியாக தான் இருக்கு எல்லாருக்கும். ஆனா சில பேருக்கு நிறைய பேன்கள் வரும் பாருங்க. அவங்க என்ன பண்ணணும், இந்த பூவை பறி பறிச்சு தலையில வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், ஒரு துணியை வச்சு நல்லா கட்டிக்கணுங்க. தலையில வச்சுட்டு நைட் படுக்கும்போது கட்டிட்டு படுத்தீங்கன்னா மறுநாள் காலையில எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த பேன் எல்லாமே அந்த வெள்ளை துணியில அப்படியே ஒட்டிட்டு வந்துடும் சொல்றாங்க. அந்த பூக்களோட வாசத்துக்கு அது மயங்கி அப்படியே வெளியில வந்துடும் சொல்றாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். பேனுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெமடியா இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த பூக்கள் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கிராமத்துல வந்து தலையில இந்த மருதாணி பூவை வச்சுக்கிட்டு போவாங்க. நானும் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து மருதாணி பூ மட்டும் இல்லை, நம்மளோட வேப்பிலையும் வச்சுக்கிட்டு போவாங்க. இது என்ன காரணம்னா பேன்கள் அதிகமாக இருக்கவங்க இந்த மாதிரி வச்சுட்டு போனா பேன்கள் மயங்கி தானா கீழே விழுந்துரும் சொல்றாங்க. ஒரு அற்புதமான ஒரு ரெமெடிங்க இது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது உளவியல் ரீதியா உதவி பண்ணுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த மருதாணி இந்த மருதாணி நுகரும் போது நமக்கு டிப்ரெஷன் இருக்கவங்களுக்கும் டிப்ரெஷன் இருக்கவங்களுக்கு பெருமளவு குறையுதுன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஹ் அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, எல்லார் வீட்லயும் இந்த மருதாணி செடி கண்டிப்பா வைக்கணும். நாற்பது வயசுக்கு அப்புறம் எல்லாருக்குமே இந்த கிரே ஹேர் வர ஆரம்பிச்சிடும். அவங்கெல்லாம் இயற்கையா இந்த இலையை பறிச்சு நாம அரைச்சி தலையில போ போடும்போது அந்த கிரே ஹேர்லாம் ப்ரௌனா மாறிடும். அதுக்கப்புறம் கூடவே நம்ம என்ன பண்ணலாம், இந்த மருதாணிக்கு அவுரி இருக்கு பாருங்க, பொடியோ பொடிதான் இப்போ கிடைக்குது. அவுரி செடி நான் நர்சரியில் சொல்லி வச்சிருக்கேன். வந்தவொடனே அவுரி செடியை நம்ம மாடியில வச்சிருவேன். அந்த அவுரியும் பறிச்சு தேய்க்கும் போது பிளாக்கா மாறிடும். எப்படி இது பிளாக்கா மாறுதுன்னா, இதை மருதாணி தடவைனா பிளாக்காலாம் மாறாதுங்க, ஒரு ஆரஞ்சு கலராக தான் வரும். அதோட அந்த அவுரி வந்து ப்ளூ கலராக இருக்கும். நீங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு பிளாக் கலர் நம்ம ரெடி பண்ணோம்னா ஆரஞ்சையும் ப்ளூவும் கலந்தா பிளாக் ஆகிடும். அந்த கான்செப்ட்ல தான் இது நம்ம முடியில வேலை செய்யுது. இது ஒரு மாசம் வரையும் நமக்கு அந்த கலர் மாறாம அப்படியே இருக்குங்க. அதுவும் இல்லாம இந்த மருதாணி இலையை நம்ம தடவி வரும்போது ஒரு கண்டிஷ்னராகவும் செலவு ச செயல்படுது. முடி வந்து பளபளப்பாகவும் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் எந்த வித சைடு எஃபெக்டும் இல்லாமல் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். வெளியிலலாம் வாங்கி மருதாணி பவுடர் யூஸ் பண்ணா கூட எப்படி இருந்தாலும் ப்ரிசர்வேட்டிவ்க்காக அதில் கொஞ்சம் வந்து ஏதாவது கெமிக்கல் கலந்துருப்பாங்க. ஆனால் மருதாணி ஈஸியாக வளரக்கூடிய மருதாணியை நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு வளர்த்தா டை டைக்கு பதில் இதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கும். மருதாணி செடி வந்து ஈஸியாக வளரக்கூடிய செடி. இதை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பாருங்கள், நான் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணி நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, கிரே ஹேர் வர ஆரம்பிச்சிருச்சு எனக்கும். இதை கட் பண்ணி நான் வந்து டையாக யூஸ் பண்ண போகிறேன். இது எவ்வளோ அடி வளரும், இது வந்து ஏழு எட்டு அடி வரையும் வளருங்க. ஆனால் மாடி தோட்டத்தில் நம்ம நம்மளால் அவ்வளோ அடியெலாம் வளர்க்க முடியாது. அப்பப்போ நம்ம கவாத் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை கையில் வைக்கிறதோ தலையில் நம்ம வந்து டைக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை அற்புத சக்தி வாய்ந்த ஆரோக்கிய குணம் நிறைந்த கிளியோபாட்ரா பயன்படுத்திய மருத்துவத்தன்மை வாய்ந்த இந்த மூலிகையை நம்ம மாடி தோட்டத்துல கண்டிப்பா எல்லாரும் வைக்கணுங்க. இது நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, bye.